அருமை சகோதரர்களே, இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால் இறைநேசர்கள் என்பவர்கள் நாம் ஏதோ ஒரு வாதத்திற்காக விவாதிக்கின்றோமே தவிர, ஆனால் உண்மையான இறைநேசர்கள் என்பது அல்லாஹ்விற்கு தெரியும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இறைநேசர்களை வைத்துக் கொண்டே இருக்கின்றான். ஒன்றே இந்த உலகத்தில் இறைநேசர்களை இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? அது வேண்டுமானால் நிரூபியுங்கள் பார்க்கலாம். இந்த உலகத்தில் இறைநேசர்களே இல்லை என்று சொல்லுங்கள். இறைநேசர்கள் இருக்கின்றார்கள் என்று எல்லோரும் ஒப்புக்கொள்கின்றோம். யார் என்பதில் தான் பிரச்சனை இருக்கின்றது. அல்லாஹ் யாருடைய சிந்தனையில் எந்த நல்லவருடைய உள்ளங்கள் இறைநேசர்கள் என்று போடுகின்றான் அவர்களுக்கு இறைநேசர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புள்ள சகோதரர்களே. அதாவது நல்லா கவனிச்சிங்க, கபூர்ல பெரியார்கள் கபூர்ல கட்டடம் கட்டலாமா கூடாதா தான் டாபிக். கட்டக்கூடாதுங்கிறது ஆதாரத்தை வைக்கிறோம். கட்டணுங்கிறது ஒரு ஆதாரம் சொன்னாங்களா? பொது கபூர்னா கட்டக்கூடாது, அவுலியா கபூர்னா கட்டலாம்னு ஆதாரம் சொன்னாங்களா? அதை விட்டுவிட்டு என்ன செய்யறாங்க? அவுலியாக்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அதுக்கு பதில் சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க கெட்டவங்களெல்லாம் அவுலியான்னு சொல்லிக்கணும் ஒரு வார்த்தை சொன்னார். இந்த சைட்டடிக்கிறங்கிற வார்த்தையை தவிர்த்திருக்கலாம். அது நாங்க வந்து அதை அது ஸ்லிப்பிங்ல வந்தது, அது மாதிரி நாங்க பயன்படுத்த மாட்டோம். ஆனால் அந்த சாகுல் ஹமீது அவர்களை பற்றி நாங்க அவதூறா ஒண்ணுமே சொல்லல. நீங்க மௌலித கிதாபுல தடவுனார்னு எழுதி வச்சிருக்கிறீங்க, அதைத்தான் நாங்க எடுத்தோம். நாங்களும் பார்த்தோம். எதை புனிதமா ஓதிக்கிட்டு இருக்கிறீங்களோ அதுல பொம்பளை சிறுமியை தடவுனார்னு உங்க வாதப்படி வச்சுக்கிருவோம். ஏதோ ஒரு குளத்துல தனியா போற அளவுக்கு உள்ள சிறுமியை தடவுனார்னா வச்சுக்கிறீங்க. இதை செஞ்சிருக்கிறாரு, அபகரிச்சிருக்கிறாரு. ஒரு தோல் தோலை வந்து தண்ணி கொடுக்கலக்காக வேண்டி அந்த ஊரே தண்ணி பூரா உப்பா போட்டும், காலாகாலத்துக்கும் போட்டும், சந்தை சந்தையெல்லாம் உப்பு தண்ணி ஆக்கியிருக்கிறாருன்னு அடுக்கடியான ஆதாரங்களை காட்டி இப்படி எல்லாம் அவுளியா செய்வாங்களான்னு கேட்டோம். இந்த மாதிரி ஆட்களை தானே முடிவு பண்ணி வச்சுக்கிறீங்கன்னு அதுக்காக அதை சொன்னமே தவிர நாங்க என்ன சாகுல் பாஷாவை அவதூறவா நாங்க சொன்னோம்? நீங்க மௌலுதுல அப்படி சொல்லியிருக்கிறீங்கன்னு நாங்க உங்களுக்கு எடுத்து நீங்க சொல்றீங்கன்னு நாங்க சொன்னோம். நாங்க உங்களை பத்தி இப்படி சொல்றோம், நல்லடியார் செஞ்சு நாங்க இப்ப சொல்றோம். சாகுல் பாஷா நல்லடியாரா இருந்தாலும் நிச்சயமா அதெல்லாம் செஞ்சிருக்க மாட்டார், மூழுது பொய் அப்படிதான் நாங்க சொல்றோமே தவிர மூழுதுல நீங்க ஆதாரம் ஏத்துக்கிட்டதுனால அதை சொன்னோமா? நாங்க அவுளியாக்களை கவலைப்படுத்திட்டோமா? இல்ல, நான் கேட்கிறேன், திருப்பி திருப்பி கேட்கிறேன். நல்லடியார்கள் நபிமார்களுடைய கபரை கட்டக்கூடாதுன்னு ஆதாரம் காட்டிவிட்டேன். ஒரே ஒரு பதில் அதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப புதுசா லேட்டஸ்டா என்ன சொல்லியிருக்கிறாங்க? ஒரு Hadhees ல நபிமார்களுடைய கபரை மஸ்ஜிதாக்க கூடாதுன்னு வருது, இன்னொரு Hadhees ல நல்லடியார்களுடைய கபரின் மீதுன்னு வருது. இதுக்கு அது விளக்கம், இதுக்கு அது விளக்கமாவது ரெண்டு வெவ்வேறு சொல்லு, ரெண்டையும் சொல்லுங்களேன். கபரையும் மஸ்ஜித் ஆக்க கூடாது நாங்க சொல்றோம், அதுக்கு இதான் விளக்கம் நாங்க சொன்ன மீதுன்னு வருதுல, அதுக்கு என்ன அர்த்தம்? இதான் அதுக்கு விளக்கம்னா உங்க ஊகத்தை எதுக்கு சொல்றீங்க? ரெண்டு ரெண்டு விஷயங்கள் உங்க வாழப்படி வைத்தால் கபரின் மீதும் கட்டக்கூடாதுங்கிறீங்களா? ஆமா, அதுதான் கூடாதுங்கிறோம். கபரையே மஸ்ஜித் ஆக்க கூடாதுங்கிறீங்களா? தர்கா ஆக்க கூடாதுங்கிறோமா? அதுதான் ஆக்கக்கூடாதுங்கிறோம். இதுக்கு அது விளக்கம் அப்படி வச்சுக்கிடுவோம். மேல என்ன என்ன அர்த்தம்? நமக்கு மேல இந்த முகட்டம் இருக்குன்னா என்ன அர்த்தங்க?
கபருக்கு மேலதானே கட்டடம் இருக்குது. மேலடா நினைச்சிட்டாங்க. அந்த கரெக்டா பாயிண்ட் தான், அந்த பாயிண்ட். நான் அதை கூட அதை கூட எனக்கு மேல இருக்குன்னு சொல்லுவேனே, இது மட்டும் தான் எனக்கு மேல இருக்கா? இந்த இது மட்டும், இந்த அரடி மட்டும் தான் எனக்கு மேல இருக்கா? இந்த அது மேல இருக்குமாண்ணா? அப்ப தர்காங்கிறது வந்து ஒரு ஆள் அடக்கி வச்சுட்டு அவருக்கு மேலதான் இருக்கு கட்டடம், அதான் மேல. மேல அவருக்கு மேல போய் நேரம் போய் அதுல போய் அஸ்திவாரம் போடுறது அர்த்தம் கிடையாது. இதெல்லாம் மேலதான். மேலேன்னு அர்த்தம் வச்சாலும் கட்டதான் கூடாது. இப்ப ஏன் இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து லஅனத்து செஞ்ச ஒரு காரியத்தை எதுக்கு நியாயப்படுத்துறீங்க? உம்மத்துகளுக்கு தப்பான வழியை காட்டுறீங்க. நம்ம மறுமை நாள்ல மகா கெட்ட படைப்புகளாக எங்க சமுதாய மக்களை நிப்பாட்ட பாக்குறீங்க. ஆதாரத்தை சொல்லுங்க. கட்டலாம் சொல்லுங்க, நாங்க பெரிய தர்கா நாங்க கட்டுறோம், யாரு கட்ட சொல்றீங்க? ஆதாரத்தை காட்டுங்க. அப்ப என்ன கேட்கிறோம்? பொது கபூர் தான், பொது கபரு பொதுவான சாதாரண மக்களை கட்டக்கூடாது, மகான்களை கட்டலாம்னு சொல்வதா இருந்தால் ரெண்டுக்கும் பொது கபரு கட்டக்கூடாது என்பதற்கு இந்த ஆதாரம், பெரியார்கள் கபரை கட்டலாங்கிறதுக்கு இந்த ஆதாரம். இதைத்தானே கேட்டுட்டு இவ்வளவு நேரம். கட்டக்கூடாதுங்கிறதை நிரூபிச்சுட்டோம், கட்டணுங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ஆதாரமே இல்லைங்கிறது காட்டிட்டோம். வேற என்னென்னமோ என்ன என்பது புரியவே இல்லை எனக்கு. இல்ல சொல்லிட்டு போங்க, இல்ல எங்கிட்ட ஆதாரம் இல்லை விட்டுருவோம் இதோட. ஏன் நாங்க நேரத்தை வேஸ்ட் பண்றீங்க? என்ன சொல் வாதங்களை எடுத்து வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி இருக்கும்போது சும்மா தேவையில்லாத விஷயங்களை சொல்லி மக்களை தடைபடைய செஞ்சு எந்திரிச்சு போவோமாங்கிற நிலைமைக்கு தள்ளிக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன சொல்றாங்க? இதுதான் பதில். வேற வேற விஷயம் சொன்னா அதுக்கு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அது தலைப்புக்கு சம்பந்தம் இல்ல. இருந்தாலும் அவங்க சொன்னது அந்த கட்டடம் கட்டுறது கூடாதுன்னு நிரூபிச்சுட்டோம். எட்டு வச்சு நிரூபிக்க அவசியம் கிடையாது. எழுபத்தி ரெண்டு ஆதாரம் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சொன்ன ஆதாரம் நின்று விட்டது. நீங்க மறுத்து இல்லைன்னு சொன்னால் அடுக்கடுக்கா வரும். நிறைய இருக்கு கபர் கட்டக்கூடாது என்பதற்கு, தர்கா கட்டக்கூடாது என்பதற்கு. சொன்ன ஆதாரத்துக்கு பதில் என்ன? இதுக்கு என்ன ரிப்ளை என்ன? அதான் கேள்வி. அல்ல ரிப்ளை என்னங்கிறதும் கேள்வி. கட்டலாங்கிறதுக்குரிய ஆதாரத்தையும் எடுத்து போடணும். எவ்வளவு காலத்துக்கு முந்தி முடிவு செய்யப்பட்டு எப்ப ஒப்பந்தம் போட்டீங்க திருப்பூர்ல? நாலு வருஷம் முன்ன சொல்லுமா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒப்பந்தம் போட்ட ஒரு தலைப்புக்கு மூணு வருஷமா தேடி உங்களுக்கு எடுக்க முடியல. நேற்று ஒப்பந்தம் போட்டு இன்னைக்கு வந்து உட்காரல. மூணு வருஷத்துக்கு முந்தி போடப்பட்ட ஒப்பந்தத்துக்கு தேடுறீங்க தேடுறீங்க தேடுறீங்க, கிடைக்கல, சொல்ல முடியல. மூணு வருஷம் தயாரான ஒரு ஆள் இப்படி இருப்பாங்களா? இல்ல, தேடி தேடி மூணு வருஷத்துல கஷ்டப்பட்டு தேடி பார்த்துட்டாங்க. ஒண்ணு இருந்தா தானே கிடைக்கிறதுக்கு, கட்சியில இருந்தா தானே அப்பையில வரும், ஒண்ணும் கிடையாது. அப்புறம் என்ன சொல்றாங்க? வேற பாயிண்ட் வருவோம். அதுதான் இதான் இதான் கட்டக்கூடாது நிரூபணம் ஆயிட்டோம். கட்டக்கூடாது கட்டக்கூடாது, கட்டுறதுக்கு ஆதாரம் காட்டல, கட்டக்கூடாது ஆதாரம் காட்டிட்டோம். அப்புறம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, யார் என்னுடைய வழியை பகைத்துக் கொள்கிறானோ அவனுக்கு எதிராக நான் போர் பிரகடனம் செய்கிறேன். இதுல வந்து கபர் கட்டலான்னு வருமா? தர்கா கட்டலான்னு அர்த்தமா? இதுக்கும் தர்கா கட்டுறதுக்கு என்ன சம்பந்தம்? அப்ப என்ன செய்யறாங்க? Hadhees குதுசி, அதாவது இது அல்லாஹ் சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
நீங்க நம்புறதை விட நாங்க நம்புறோம் அதிகப்படியா. நபிகள் நாயகத்துடைய ஒவ்வொரு ஹதீஸையும் அப்படி நம்புறோம், வாழ்க்கையில கடைபிடிக்கிறோம். இது இது உண்மை, நூறு சதவீதம் உண்மை. யார் வந்து அல்லாஹ்வுடைய நேசரை பகைத்துக் கொள்கிறாரோ, பக்கத்து ஆதம் துகுபில் ஹர்பி, அவனுக்கு நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன். அவ்வளவுதான் சொன்னீங்க. அதுக்கு மேலே நாங்கள் சொல்லுவோம், நாங்களே சொல்ல மாட்டோம். அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். என்ன செய்யறாங்க? குந்து சம்மாகுள்ளது யஸ்மவு பசரகுள்ளது யுப்சிரு, அவன் பார்க்கிற கையாக நான் ஆகிவிடுவேன், பார்க்கிற கண்ணாக நான் ஆகிவிடுவேன், அவன் கேட்கிற காதாக ஆகிவிடுவேன், எதை உள்ளது யுப்சிரு, பிடிக்கிற கையாக ஆகிவிடுவேன் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க சொல்ற அர்த்தம் தானே? ஆனா தர்கா கட்டாங்க நிச்சயமா அர்த்தம் கிடையாது. இது எப்படி புரிஞ்சுக்கணும்? அதுக்காக நான் ஒரு Hadhees சொல்றேன், உங்களுக்கு இது அர்த்தம் வழங்கி போயிடும். அல்லாஹ் வந்து மறுமை நாள்ல என்ன செய்வானா, கேட்பானா, மனிதர்கள்ட்ட கேட்பானா. என்ன கேட்பான்? ஏன்பா நான் குளிர்ல வெடவன் நடுங்கிக்கிட்டு உன்ட்ட போர்வை கேட்டேனே, எனக்கு ஏன் நீ போர்வை தரல? அல்லாஹ் கேட்பான். அந்த அடியான் சொல்லுவான், உனக்கு குளிரா, நீ நடுங்குனியா, நீ என்கிட்ட வந்தியா, போர்வை கேட்டியா அப்படின்னு அடியான் கேட்பான். அல்லாஹ் என்ன சொல்லுவான்? அடே அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஏழை குளிர் நடுங்கிட்டு ஒண்ணு வந்து கேட்கல, அவனுக்கு கொடுத்திருந்தால் பாயிண்ட் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் கேட்பான் அவன்கிட்ட. அதுக்கடுத்து கேட்பான், ஏண்டா பசிச்சிருந்தாலும் உன்ட்ட வந்து சோறு கேட்டேன் ஏன்டா தரலன்னு அல்லாஹ் கேட்பானா. மறுமை நாள்ல மனிதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்பானா, பசிக்குதுனால இப்ப உன்ட்ட சோறு கேட்டேன், ஏப்பா எனக்கு சோறு தரல, உனக்கு பசியா, நீ என்கிட்ட வந்தியா, என்கிட்ட சோறு கேட்டியா, அன்னைக்கு ஒருத்தன் வரல, உன்ட்ட சோறு கேட்கல, நீ விரட்டி விடல, அவனுக்கு சோறை கொடுத்திருந்தா அங்க என்ன காண்பாய். இப்படியே வருது அந்த Hadhees. நான் கேட்கிறேன், ஒரு பிச்சைக்காரன் அவுளியாவா அல்லவா? பிச்சைக்காரன் வர்றல அந்த விஷயம் அல்ல அல்ல. இப்ப பிச்சைக்காரன் வந்தா என்ன செய்யணும்? குளிர் நடுங்கிட்டு வந்தாங்க, வாங்க அல்லா, அப்படி அர்த்தம். அதுக்கு என்ன அர்த்தம்? அல்ல அல்லா தான். இதெல்லாம் ஊமையாக ஒரு இது சொல்வது, அதாவது அவனுக்கு செய்யற உதவி எனக்கு செய்யற மாதிரி அர்த்தமே தவிர. அப்ப இதே மாதிரி நாங்க இது புரிஞ்சா இதே மாதிரி பிச்சைக்காரங்க தர்கா கட்டலாம், கட்டணும்ல. இதுக்காக வேண்டி அவுளியாண்டு போர் பிரகடனம் செய்யறாங்க, அதை வச்சு கட்டலாம்னு சொன்னா அம்புட்டு பிச்சைக்காரன் கட்டுங்க, அவன் அல்ல குளிர் நடுங்கிட்டு வர்ற எல்லாத்துக்கும் வச்சுக்க சோத்தையும் போடுங்க, அவனுக்குள்ள அடிச்சு கொண்டு விட்டு அவனுக்கு ஒரு தர்கா கட்டுங்க. இது அர்த்தம். அதுலயே வருது அர்த்தம். ஒரு Hadhees வாசிச்சா முழுமையா வாசிச்சா அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தையில் குழப்பமே இல்ல. வஹி வஹியில குழப்பம் இல்ல. நேருக்கு மாறா விளங்கிக்கிட்டு மனோ இச்சைக்கு இடம் கொடுத்து இவ்வளவு காலமாக நடக்கிறத நியாயப்படுத்துகின்ற காரணத்தினால் தான் புரியல. அந்த Hadhees ல அப்புறம் என்ன வருது? அதுக்கு என்ன அர்த்தம் கேட்டா, சாலனி ஆசை தொகு, அல்லாஹ் சொன்னதுக்கு அல்லாஹ் தஃசீர் பண்றான், நான் பண்ணல. கையாயிருவேன் காலாயிருவேன் என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் என்கிட்ட கேட்டா கொடுப்பேன், அவ்வளவுதான். ஏன் கேட்கணும்? கையாயிட்ட எடுத்துக்க வேண்டியது, அவரை எடுத்துக்க வேண்டியதானே? இந்த கை அல்லாவுடைய கை தானே, அவர் கை அல்லாவுடைய கையாயிட்டா அவன் ஏன் கேட்கணும்? என்ன வந்துட்டு போகுது? அவருடைய வாய் அல்லாவுடைய வாயா இருந்தா கும்பிட்டு ஆயிட்டு போயிருந்தேன். அவருடைய காது அல்லாவுடைய காதா இருந்தா அப்படி அர்த்தம். அந்த என் கை நம்மளே சொல்லுவோம், இவரு இவர் நாங்களும் இவர் வந்து எனக்கு இவர் தான் உயிர், இவர் எனக்கு உயிர், இவர் உயிரா, இவரா எனக்கு வலது கை, இந்த வலது கை, நமக்கு வலது கை.